நான் ஒரு செல்ஃப் ட்ரோல் பண்ணிப்பேன். சொல்லலாம், சில பேர் சொல்லுவாங்க மொட்டை ராஜேந்திரன், நான் சொல்லிப்பேன் நான் ஆக்சுவலி ஜஸ்ட் ஃபார் ஃபன். அந்த டைமில் வந்து அந்த இடத்துல ஃபன்னாக இருக்கா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே, நாளைக்கு யாராவது ஒருத்தர் இது பண்ணுறதுக்கு நானே பண்ணுவேன்.
சி மோஸ்ட்லி வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயோ எங்கேயுமே இந்த பிரச்சனை வராது, அதான் உண்மை.
ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இடத்துல தான்.
நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நான் பேசிகிட்டு இருக்கேன் வச்சுக்கோங்களேன், அவங்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அப்போ கூட இவ சொன்ன மாதிரி ஒரு வாரம் நீ முடியை வளர்த்துப்பாரு, நீ யூத்து கிடையவே கிடையாது, வயசானவன் தான், ஆனால் யூத்து மாதிரி ஏமாற்றிட்டு இருக்க ஊரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃபன் டாக் தான் அது. அதை நான் சீரியஸாகவே எடுத்துக்க போகிறது இல்லை. அவங்களுக்கும் தெரியும் அது ஃபன், எனக்கும் தெரியும் அது fun, but we take it as granted just for fun.
Okay,
அவங்க ஃபன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அத வந்து நான் ஃபன்னா மாத்திட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. இப்ப நம்ம எந்த ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கோம் அப்படின்னா, ஒருத்தவங்கள உருவ கேலி பண்றதோ, இல்ல ஒருத்தவங்கள வந்துட்டு இந்த மாரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த வச்சு அவங்க டிஃபிகல்ட்டியா இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம கேலி பண்றதையோ தான் நம்ம ஃபன்னுன்னு நெனச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அது ஃபன்னுன்னு கிடையாதுங்கய்யா. அது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல ஹர்ட் ஆனது கிடையாதுங்களா?
இல்லை, அப்போது அந்த ஃபன்னுங்கிறது சொன்னவங்களுக்கு தான் அதை யோசிக்கணும், சரியா? அதுக்கு நாங்கள் போய் சண்டை போட முடியாது, அழ முடியாது, ஓகேவா? சொன்ன உனக்கு வெக்கம் இல்லை, சொல்கிற உனக்கு யோசனை இல்லை, சொல்கிற அவங்களுக்கு அறிவு இல்லைங்கும் போது அதை பற்றி நான் ஏன் கேர் பண்ணணும், போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான், that's it.
இல்லைங்கய்யா. Correct தாங்கய்யா. நீங்க பண்றது கரெக்ட்டு தான்.
பாடி ஷேமிங் பண்ணுறவங்கள நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பார்த்தீங்களா? இப்போது நம்ம ஒரு சொசைட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா, கருப்பாக இருக்கிறவங்கள வந்து கிண்டல் பண்ணக்கூடாது, உடம்பா இருக்கிறவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத, இந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு நிறைய பேர் அதை சொல்லி அதை வந்து ஒரு பேசு பொருளாக மாறி அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து பேசாமலே வந்திருக்கோம். ப்ளஸ் சைஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையே வந்து எப்போ உருவாச்சு அப்படின்னா, அதை வந்து ஒரு ட்ரோலாக இல்லை அது உருவக்கேலியாக பாடி ஷேமிங்காக அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான் இப்போ அதுக்கு வந்து ப்ளஸ் சைஸ், டார்க் ஸ்கின் அப்படின்ட்டு அதுக்கான ஒரு வார்த்தை ஒன்று காயின் ஆகி இப்போ அது வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இதுவுமே வந்து இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி அதுக்கு ஒரு வார்த்தை ஒன்று வந்து இல்லை அது வந்து ஒரு புரிதல் வரணும். அதுதான் வந்து இங்கே பிரச்சனை. இப்போது நாங்கள் வந்து நம் எண்ணிக்கை குறைவு, ஆனால் இது நாளடைவில் அதிகமாகும்போது எல்லாருக்குமே அது தேவைப்படும். இதுக்கு ஒரு வார்த்தை இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ எங்களுக்கு தோணுது. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். வேற யாரும் அதை அனுபவிக்கிறதுக்கு முன்னால யாராவது இதை பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே.
கண்டிப்பா நல்லதுங்கய்யா.
actually he make sense. அவர் சொல்ற கரெக்ட். ஏன்னா முன்னால் வந்து இப்போ தமிழ் இலக்கியங்களே கூட இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லக்கூடியவங்கள வேற வேற பேரில் இருக்கும். ஊன், மூடன் இப்படிலாம் என்னெல்லாமோ பேரில் இருக்கும். இப்போ அந்த பேர்லாம் பார்த்தா ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். ஆக்சுவலாக அவங்க சொல்றது போல் முடி பிரச்சனை இருக்கவங்களுக்குமே கூட இது ஒரு மாதிரி ஒரு பேர் வச்சா ஆக்சுவலி நீ சொன்ன பெட்டர், சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். இதுக்கும் ஆக்சுவலாக டெர்மாலஜி முக்கியமானது தான். I think யாராவது ஒருத்தவங்களால கிரியேட்டிவாக நேம் பண்ண முடிஞ்சதுன்னா ப்ளீஸ் சொல்லுங்கள்.
இது வந்து ஒரு குறைபாடுன்னு கூட வச்சுக்கலாம், ஒரு ஹெல்த் இஷ்யூ தான் ஆக்சுவலாக. மேபி அதோட ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹெல்த் இஷ்யூ, எனக்கு ஒரு இருக்கலாம், இவருக்கு ஒன்று இருக்கலாம், சில பேர் ஹெரிடிட்டியாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஏன் லேடிஸ்க்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் இல்லையா? முடி அவங்களுக்கும் நிறைய பால்னா இல்லை, கொஞ்சம் ஒரு 30 ஏஜில் இருக்கவங்களுக்கு நிறைய ஏறி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே செலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா வெறும் ஜென்ஸ் மட்டும் தான் உட்கார வச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன் அவங்களோட ப்ராப்ளம் என்னன்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க லேடிஸ் சைடோட முடி அது மாதிரி.
I think அவங்க யாரும் வரலன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணாங்க, டீம் ட்ரை பண்ணாங்க. பட் I think They're not interest நினைக்கிறேன். அவங்களால வர முடியல நினைக்கிறேன்.
ஓகே, மேபி அவங்க வெளியில் காட்டிக்க வேணா இருக்கலாம். But I feel that so bald men சொல்லும்போது அந்த டேர்ம் வந்து பேசிக்காகவே மென்னுக்கு மட்டும்தான் சொட்டை அப்படிங்கிற வார்த்தை மாதிரி வருது ஆக்சுவலாக.